என் வீட்டை விட்டு வெளியே போட ஈனப்பையில. போடான்றல்ல,
போயிடு வேட்டையா.
போடான்ற நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. உன்ன
வேட்டையா சொன்ன கேளு, போ. ஐயோ போயிடுறா இங்கிருந்து. சொன்ன கேளு, கிளம்பு. என்னங்க?
அப்பா நிறுத்துங்க.
அப்படியே உன்ன போ.
இப்ப எதுக்குப்பா அவர் அடிக்க போறீங்க? அவர் என்ன தப்பு பண்ணாரு? கோவம் வந்தா ஏன்பா இப்படி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறீங்க?
மீனாட்சி,
உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா. உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க தள்ளி இருங்க. ஆனா அதுக்காக ஏன்பா அம்மாவை அவர் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இது எந்த வகையில நியாயம்? பாசம் வச்சா தலை மேல வச்சுட்டு ஆடுவீங்க, அதுவே கோவம் வந்தா கொலை பண்ண கூட தயங்க மாட்டீங்க, அப்படிதானே? பாசமோ கோவமோ எல்லாத்துலயும் ஒரு நிதானம் வேணும்பா. ஏன் பாசம் வைக்கிறோம், ஏன் கோவப்படுறோம்னு ஒரு காரணம் தெரியணும். இப்படி கண்மூடித்தனமா காட்டு மிராண்டித்தனமா இருக்காதீங்கப்பா. என் மனசுல பட்டதை நான் சொன்னேன்ப்பா. எதிர்த்து பேசினதுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
ஏண்டா மீனாட்சியா இப்ப இப்படி பேசுனது?
என் கண்ணுக்கும் மீனாட்சி மாதிரி தான் தெரிஞ்சுது.
ஒண்ணுமே புரியலையேடா, இங்க என்னடா நடக்குது?
எனக்கு ஒன்றும் புரியலத்த. இனிமே இப்படித்தான் போல இருக்கு. நான் வரேன்.
என்ன இது, நம்ம பொண்ணு மீனாட்சியா இப்படி பேசிட்டு போறா?
யோ, என்னையா சொல்ற? மீனாட்சியை சரவணனோட சேர்த்து வைக்கவா நீ இம்புட்டு நாளா கஷ்டப்பட்ட?
கஷ்டப்பட்டேனா? நான் என்ன தானே கஷ்டப்பட்டேன்?
ஏய், மழையிலையும் வெயிலையும் சைக்கிள் ஓட்டுனது யாருக்காகயா? அந்த பிள்ளைக்காக தானே? அந்த பிள்ளை கூட வாழணுன்றதுக்காக தானே?
விடுங்கண்ணே, அதெல்லாம் ஒரு மேட்ருன்னு அதை போய் பேசிக்கிட்டு.
என்ன வேட்டையா சொல்ற?
அண்ணே, ஒரு பொண்ணு கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டிட்டோன்றதுக்காக அவளுக்கு புருஷன் ஆகிட முடியாதுண்ணே. அவள் மனசில் நம்ம இருக்கணும்.
அப்படி பார்த்தா மீனாட்சியோட புருஷன் நான் இல்லைண்ணே, சரவணன். அதான் அவ விரும்பினவன் கூடவே அவளை சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், அப்போ உன் வாழ்க்கை
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
மனசுக்கு கஷ்டமா இருக்கியா?
எனக்கு இதுவும் சுகமாக தானே இருக்கு. ஏன்னா மீனாட்சி காணா போன விஷயம் ஊருக்குள்ள யாருக்கும் தெரியாதுல்ல?
அது எப்படி தெரியாம இருக்கும்? முழுசா தெரியாட்டாலும் கொஞ்சம் அரசல் புரசலா தெரியும்.
என்னண்ணே சொல்ற?
வாட்ஸ்அப்ல வதந்தி கிளப்புற காலமியா இது. இன்னைக்கு எவன் வீட்டில் என்ன நடக்கும், என்ன போட்டோ வரும், என்ன வீடியோ வரும்னு அவன் அவன் செல்போனும் கண்ணுமா 24 மணி நேரமும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல போய் ரகசியத்தை காப்பாற்ற முடியுமா? ஊருக்குள்ள 2-3 பேர் மீனாட்சியை காணாமாமேன்னு என்கிட்டே வந்து கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
காணாமெல்லாம் போகலடா, மீனாட்சியும் வேட்டையனும் தமிழையாவுக்கு தெரியாம அனிமூன் போயிருக்காங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஏனே அப்படி சொன்ன?
ஏய், அப்படி சொன்னாதான் ஏன் உன் மாமன் கிட்ட போய் இதை பத்தி பேசாம இருப்பாங்க? இவ்வளவு ஏன், உங்க அம்மாவே எனக்கு ஃபோன் பண்ணி மீனாட்சியை வேட்டையன் கடத்திட்டானாமே உண்மையானு கேட்டுச்சு தெரியுமா?
ஐயோ,
ஏன் மீனாட்சி ஃபோன் ஆஃப்ல இருக்கு, ஏன் வேட்டையன் ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறான்னு என்கிட்டயே துரி துரி கேக்குது.
அதுக்கு என்ன சொன்ன?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வதந்திகள்லாம் எதுவும் நம்பாதீங்கம்மான்னு திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுவிட்டேன். அப்படிதான்.